கொட்டுற? ஏய்,
மண்ணு கொண்டாந்து கொட்டுற மாதிரி கொட்டுற.
இப்போ எங்க வந்திருக்கிறோம்?
வெலாசூர் கூத்தாட வந்திருக்கிறோம்.
ஏய், அது தெரியாதே, இமாச்சலம் வந்திருக்கிறோம்.
கம்முனுருங்க ஐயா.
டேடா,
மாலைக்கு பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
மாலைக்கு கஷ்டப்பட்டியா?
சித்திரை மாதம் ஊரில் அவங்கவுங்க ஊரில் மாரியாத்தா திருடுறா.
மாரியத்த திருடலா? ஏன் வேற வழியில மாரியம்மன் திருவிழா
மாரியம்மன் மாலை எங்கேயுமே கிடைக்கலங்க.
எங்க தான் கிடைச்சது?
ஏழு மாலைக்கு என்னென்ன போகிறான்னு தெரியுமா? நான் மாலை எங்கேயுமே கிடைக்கல.
சரி, இந்த மாலை எங்க தான் கிடைத்தது?
நீ கொடுத்த ரெண்டாயிரம் ரூபாய் அது எடுத்துமே கட்டிட்டேன் ஒயின் ஷாப்பில்.
எங்க கட்டினா? ஒயின் ஷாப்ல கட்டிட்டியா?
என்ன பின்ன அசிங்கமாக இல்லை?
என்ன மாலை வதங்கி இருக்க?
பன்னெண்டு மணிக்கு போய் நிற்கிறோம். நம்ம ஒரு கஸ்டமர் வரணும், உடனே எடுத்து கொடுக்கறதுக்கு கிடையாது. லைனில் நிற்க வைக்கிறான்.
அடா பாய்ங்க, குடிக்கிறீங்க? குடிக்காதீங்கடா பாய்ங்கிட்டே, குடிக்காதீங்கடா. குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடல் நலத்தையே கெடுக்கும்.
அது அதை எவன் சொல்கிறேன்னு ஒரு அவசியம் கிடையாதா ஐயா?
மாலை எங்க கட்டிட்டே?
மாலை எங்கேயுமே இல்லைங்க. பணத்து மேலேருந்து ஒரு மாலை எடுத்து வந்துக்கிறேன்.
ஐயோ, ஆண்டவனை பார்ப்பதற்காக பிணமாலையா?
மட மட மடன்னு பூச்சியை முடிங்க, இல்லைன்னா செத்து போனவன் வந்து வாங்கி போடுவான்.
டேய், இங்க வாங்க. செத்து போன வந்து எப்படி மாலையை வாங்குவான்?
செத்து போனவன் வரமாட்டானா?
எப்படிடா வருவான்?
வர மாட்டானா?
எப்படி வருவான்?
செத்து போனவன் வராத அவனுக்கு பதினாறு முப்பது நினைவு நாலு தேவசம் எவன் தாக்கா இருக்க கும்பிடுறீங்க?
அவனது ஞாபகம் ஞாபகம் இருக்க வேண்டும் எப்பொழுதுமே. அதற்காக எப்படி வருவான் சொல்றா?
செத்து போனவன் வரமாட்டான். வர்றா
எப்படி வருவான்?
ஐயா. மூணு வருஷத்துக்கு முன்னாடி பணம் வாங்கி போனான்.
ம்,
பணம் திருப்பி கட்ட முடியாது. இதே கம்பெனியில் கூத்தாடிக்கிறான். அவன் வரல, பேக்கு தூக்கணும்.
பாய், பணம் திருப்பி கட்ட முடியாம இந்த கம்பெனில கூட்டாரானா? அப்பேற்பட்ட புண்ணாக்கு யாரா அவன்?
ஆ நீ தான் வேற.
யாரவன்? மடையனே, நான் தான் என்ன சொல்றேன்?
கம்முன்னு இருங்க ஐயா.
தலை பாவாடை கிஞ்சிக்கு தலை.
பாப்பா தூக்க விடு.
புரியலடா இது என்ன நான் பார்க்கறதுக்கு போகிறேன். ஐயோ
ஏய், சரி, மாலை சீக்கிரம் ஆண்டவனை பார்க்க வேண்டாம். ஏது ஏது இது ஆடை? இது இது என்ன இது? பெண்கள் போடவே ஆடை நீ நீ போட்டிருக்க?
என்ன ஆடா இது?
என்ன ஆடை இது?
பேர் தான் பால் வாடை.
டேய், பாவாடை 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 பாவாடை.
பால் வாடை பால் வாடை. நான் ஒரு கரமாந்திரம் சனிசி
நல்லா கேட்டதே, பாவாடை சொல்லு.
பாவாடை இது இங்க எங்கேயும் கிடைக்காது.
பாவாடை வேற எங்க கிடைக்கும்?
மாவு அரைக்க போய்க்கிறியா?
ஓ, ரைஸ் மில்லுக்கா?
ஆ ஆமா.
மாவு மில்லுக்கு
சிரிக்காத, செத்துருவேன் நானும்.
வாங்க போயிருங்க சொல்லு.
மாவு மிஷினு முன்னாடி ஒரு பாவாடை கட்டி வச்சிருப்பாங்க போர். மாவு செத்துரா அந்த பாவாடை எடுத்து கட்டி அந்துக்கிறேன். இப்போ நீ குளுக்குனா மாவு கொட்டும்.
அந்த பாவாடை முன்ன மாவு போட்டு பின்னால
பின்னாடி குளுக்காத, மிளகா தூள் பொத்து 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 பொத்து.
மிளகா தூள் பொத்து பொத்துன்னு கொட்டு. ஏய், கலைவா கலக்குற. சீக்கிரம் கல்பனை ஏத்து. கல்பனை சீக்கிரம் ஏத்து. கல்பனை ஏத்து சீக்கிரம். கல்பனை தான் சொல்லு. கல்ப கல்பனை கல்பனை தான் சொல்றேன். சீக்கிரம் ஏத்து.
எம்மா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மாரியாத்தா தாயே, நீ தேரு மேலே உக்காந்துங்கிறியோ இல்லை லீவ் போட்டு எங்கன்னா ஏரி வேலைக்கு கிளம்பி போட்டியோ.
ஏ ஏரி வேலைக்கு தான் போறாங்களா அவங்க?
அறியாத பையன் தெரியாத வந்துக்கிறான். இவன் இருப்பானா போடுவானா பார்த்து.
டேய் சோடம் ஏத்து சீக்கிரம்.
ஏய், எல்லாம் சுத்த பத்தமா செய்ய.
டேய் டேய் இங்க வாங்க. இங்க வாங்க. இங்க வாங்க. இங்க வாங்க ஏத்து.
அவன் மெடிக்கல் லீவ்.
ஆ யா என்னாச்சு?
நான் அங்கே வர மாட்டேன், நான் தூரம்.
தூரம் நான் உனக்கு புரியலையே.
அம்மா புள்ளையாரு தாயே, மாரியாத்தா அப்பா.
என்ன மாத்தி சொல்ற? என்ன மாத்தி என்ன மாத்தி சொல்ற? என்ன மாத்தி சொல்ற?
என்ன ஏன்னா என் தாலி அறுக்கிற மாதிரியா?
என்ன மாத்தி சொல்ற?
புள்ளையாருக்கு மாரியாத்தா என்ன வேணாம்?
தாய் தண்டவன்.
அதான் புள்ளையார் தாயே.
டேய் சும்மா சொல்ல கூடாது. உன் அறிவுத்திறனை பாராட்டுகிறேன்.
இங்க ஆட்டாது, காலையில் வேனில் போக சொல்ல லைட்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்க. அப்போ பிடிச்சிக்கிற ஆட்டு.
அப்ப குச்சின்னு ஆட்டினாங்க. தண்ணியை முடிச்சு ஏத்துறா சீக்கிரம்.
ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே, ஓம்.
ஏத்துறா. டேய் ஏத்துறாதா?
எவனோ நம்மளுக்கு செஞ்சு வச்சுக்கிறான்,
எவன் செஞ்சான்?
பயப்படாத.
டேய் முதல்ல நீ சுத்தமா இருக்கியா? நீ
சாமி வந்து கோச்சிக்கோ.
சுத்தமா இருக்கியா?
எதை செஞ்சாலும்
எதை செஞ்சாலும் சுத்த பத்தமா செய்யணும். டேய் என்னடா பண்ற? டேய் அதான் நினைக்கிறா?
ஏய் ஏய் முடிக்காவேடா.
டேய் தேங்காய் என்ன? டேய் என்னடா பண்ற? ஏடா ஏடா எல்லாத்தையும் நினைக்கிற?
சுத்தமா செய்ய உங்க அம்மா தாலியா இருக்கான். சாமி வந்து கண்ண குத்தாது.
சீக்கிரம் ஏத்துறா சீக்கிரம்.
இரு அம்மா, உன் நேரம் சீக்கிரம் கொடுத்துறா.
எல்லாத்தையும் நினைச்சு ஓய்ச்சி எப்படி ஏத்தத?
நான் பத்தினி அந்த பத்துக்கு பத்து.
பத்துல என்ன தானே நீ பத்தினி?
ஏய், யார் யாராமா பத்தினி அவங்களுக்கு தாண்டா பத்தம்.
டேய், அந்த நரிமுகத்தை கூப்பிடுறா.
ஓம் நம் செலுவாயா நமகே.
ஏய் தேங்காய் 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 விட்றா, தேங்காய் விட்றா.
சூட ஏத்திட்டியா? தேங்காய் வடி சீக்கிரம். தேங்காய் வடி,
நான் கர்மமா போச்சு.
தேங்காய் உரிடா முதல்ல.
ஏன்டா இது மாதிரி என் தாத்தா அரைக்கிறீங்க?
என்ன
உடைக்கிறதுக்காட மட்டை தேங்காய் தந்து கொடுப்பீங்க. ஆபத்துக்கு பாவல சரி
டேய் உரிடா சீக்கிரம். உரிமையாடா போட்ட, உரிமையாடா போட்ட.
போடா, கூட கரமாதமா போச்சு. ஓ நமச்சிவாய்.
டேய் பாவாடி கேட்டு போறா பாவி. தப்பு கைசா யாவன்
எப்பா போறோம் மலைக்கு?
போறோம் மலைக்கு, ஐயப்பா எப்பப்பா
சாமி அப்பா, சாப்பாட்டி அப்பா, மீன் கோம்பப்பா, வடையாப்பா, வாழை இலையில நல்லா வாங்கினியப்பா சொன்னாங்களா?
நல்லா வாங்கினேன், அது ஒன்றும் குறையே கிடையாது. என்ன இது தேங்காய் எப்படி உடைக்கிறது? தேங்காய் எப்படி உடைக்கணும்?
ஓம் சாமியே.
எடுத எடுத சீக்கிரம். எடு தேங்காய் எப்படி உடைக்கிறது? ஏய்
எங்க குரு சாமி.
நல்ல குருசாமி.
ஓம் நம சிவாய நமக. பரமேஸ்வரா, உன்னையே நினைத்து கடு தவத்தில் அமரப்போகிறேன். என் முன்னே வந்து காட்சியளிக்க வேண்டும். ஓம் நம சிவாய நமக. ஈசா பரமேசா கைலை வாசா நடராஜா, ஓ நம சிவாய நம.
ஹரிகரன் அரியாதிபய ஆதிய தன்யமூர்த்தி.
ஹரிகரன் அறியாதிவிய ஆதிய தன்யமூர்த்தி இறைவா சிவமே ஐயா.
ஹரிகரன் அரியாதிபய ஆதிய தன்யமூர்த்தி கரிதனை உரித்து போற்றிய காலகண்டனே தேவா.
தேவா இறைவா
சில எதில் உருவாய் நின்று சில எதில் உருவாய் நின்று சிறுவனுக்காக அன்று தரிசனம் தந்த தேவா உன் தாளினை நான் பணிந்தேன்.
பணிந்தே தாழ் பணிந்தே
பரமேஸ்வரா, கங்காதரா, ஜெகதீஸ்வரா, ஜோதியில் சுடர் ஒளிய தயாபரனே தருணமே ஆதரியே கங்காதரனே ஜோதியில் சுடர் ஒளிய
ஒளியே சுடர் ஒளி
ஆகுமா உனை என்று அனைத்துமே புவி மேலே.
ஆகும உலகன்று அனைத்துமே புவி மேலே. ஆ
ஆகுமா உனை என்று அனைத்துமே புவி மேலே. அடியவன் குறை தீர்க்க, அடியவன் குறை தீர்க்க ஐயனே வர வேண்டும். ஜோதியில்
ஜோதியில் சுடர் ஒளியே ஒளியே
வந்த பாசமெல்லாம்
வந்த பாசமெனோ ஆ ஆ ஆ
வந்த பாசமெனும் பாவங்கள் சேராமல் பரமன நீதானே மனநிலை மாறாமல்
பாத்துன்னு இடம்.
வந்த பாசமெனும் பாவங்கள் சேராமல் பரமணி நீதானே மனநிலை மாறாமல்.
பாடியழைத்தான் உந்தன் செவிதனில் கேளாமல்,
பாடி அழைத்தனுடைய செவிதனில் கேளாமல்
பாடியழைத்தான் உந்தன் செவிதனில் கேளாமல், பார்ப்பது ஓர் நியாயம்,
பார்ப்பது ஓர் நியாயம்,
பார்ப்பது ஓர் நியாயம், பதில் ஒன்று கூறாமல் ஜோதியன் சுடர் ஒளிய.
ஜோதிய சுடர் ஒளியே ஒளியே.
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக.
பக்தா, நீ யாரை குறித்து மகத்தான வேள்வியில் ஈடுபட்டாயோ அதே முக்கண் படைத்த ஈசன் ஜோதி வடிவமாக காட்சி தருகிறேன்.
யாரது? ம் ம்
கண்விழித்தப்பா.
என்ன திருக்காட்சி, என்ன திருக்காட்சி, என்ன திருக்காட்சி! முக்கட்டா பரமேசா, ஜெகதீஸ்வரா, கங்காதரா, உன்னையே நினைத்து மழை என்று பாராமல், வெயில் என்று பாராமல், குளிர் என்று பாராமல் கடும் தவம் புரிகிறேனே, எதற்காக? எனக்கு சில வரங்கள் தேவைப்படுகிறது.
கடல் கண்டா சூரா, இரவென்றும் பகலென்றும் பாராமல் அள்ளும் பகலும் அழுவது நாளினையும் அவனே அவனே என்பதை விடுத்து சிவனே சிவனே என்று என்னை துதித்து வருகிறார்.
ம்
என்ன வர வேண்டும் கேள், தடையில்லாமல் தருகிறேன் இந்த ஈசன்.
நான் கேட்க வரங்களை தனி தருவீர்களா?
உண்மையாக, சத்தியமாக.
நிச்சயமாக, சபாஷ். நான் கேட்க வேண்டிய வரா அந்த வகை முதல் கண்டவர் கதி கலங்க சண்டன பெற சண்டனாக இந்த சகல உலகத்தையே அடக்கி ஆள வேண்டும் நான். அப்படி இருக்க நான் கேட்க வேண்டிய வரம் சாக வரம், வேகா உடல், போகாத செல்வம்.
சாகாவரம் வேகா உடல், உம்மை விட்டு போகா செல்வம்.
இது தவிர இந்த பூமியில் கிடைக்கும் ஏழரை கோடி மந்திர மாயாஜாலங்க, இந்திரஜாலம், தந்திரஜாலம், மாயாஜாலம், கூடு விட்டு கூடு பாய்வது, மோடி வைத்தல், மோடி எடுத்தல், இப்படிப்பட்ட வரங்களை எனக்கு தாராளமாக நீங்க தர வேண்டும். எனக்கு
கடல் கண்டா சூரா, என்னையே குறித்து அரிய பெரிய தவத்தை செய்தார். ஆதலால் நீ கேட்ட வரத்தை இந்த ஈசன் அள்ளி தருகிறேன். ஓம் நம சிவாய.
வந்தே நிமச்சலாம்.
ஆனால் ஒன்று,
ஆனால் ஒன்றா? ஆனால் ஒன்று என்றால் இது கர்த்தா.
என் சக்தியை தவிர வேறு ஒரு சக்தியால் உனக்கு அழிவென்பதே இருக்காது.
ம் அப்படியா?
எந்த ஒரு ஆடவராலும்
எந்த ஒரு ஆடவராலும் எனக்கு அழிவே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீர்களா? சபால், கேவல பெண்களை பற்றி எந்த கவலை கிடையாது. சபால், அப்படியாகட்டும். கேட்டபடி வரங்களை தந்து விட்டேன். இப்பொழுதே புறப்படுகிற தேவலோகம். அந்த தேவ இந்திரன் எங்கிருந்தாலும் விடமாட்டேன். ஏனென்றால் எனது தாயை வந்தான். புறப்படுகிற தேவலோகம்.